வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் போக்குவரத்து மற்றும் தகவல் தொடர்பு பற்றின PREVIOUS YEAR QUESTIONS பார்க்கலாம். இதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்ட வாக்கியத்தை கவனி. எழுநூத்தி அறுபது கிலோமீட்டர் நீளமுடைய கொங்கன் ரயில் கீழ்கண்ட எந்த மாநிலங்களை கடக்கிறது? இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒன்று, ரெண்டு, மூணு மற்றும் நாலு. இந்த நாலுமே சரிதான். கீழ்கண்ட வாக்கியத்தை கவனி. எழுநூத்தி அறுபது கிலோமீட்டர் நீளமுடைய கொங்கன் ரயில் கீழ்கண்ட எந்த மாநிலங்களை கடக்கிறது? கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா. நாலுமே சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், முன்பக்க இயந்திரம் கொண்ட பின் சக்கர இயக்கி கார்களில் பாதுகாப்பிற்காக தண்டு சுமை குறைப்பது எந்த பகுதியில் ஓட்டுவதற்காக? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ பனிக்கட்டி சாலைகள். முன்பக்க இயந்திரம் கொண்ட பின் சக்கர இயக்கி கார்களில் பாதுகாப்பிற்காக தண்டு சுமை குறைப்பது எந்த பகுதிகளில் ஓட்டுவதற்காக? பனிக்கட்டி சாலைகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் வாக்கியங்களில் மற்ற எல்லாம் சரியானவை ஒன்றை தவிர. இதில் என்னன்னா, இது வந்து உலகின் மிக நீளமான நெடுஞ்சாலை சுரங்கப்பாதை இந்தியாவில் அமைந்துள்ளது. இந்த சுரங்கப்பாதைக்கு பார்த்தீங்கன்னா அட்டல் சுரங்கப்பாதை அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இது வந்து ஒரு கரண்ட் அஃபேர் கொஸ்டின் மாதிரி. ஆஹ் இது வந்து பாத்தீங்கன்னா நரேந்திர மோடி திறந்திருப்பாரு. இது வந்து இந்த சுரங்கப்பாதை திட்டத்தை வந்து ஆஹ் அடல் பிஹாரி வாஜ்பாயே வந்து செயல்படுத்தணும்னு நினைச்சிட்டு இருந்திருப்பாரு. அந்த திட்டத்தை வந்து இப்ப செயல்படுத்தினதுனால இந்த சுரங்கப்பாதைக்கு வந்து அட்டல் சுரங்கப்பாதை அப்படின்னு பேர் வச்சிருப்பாங்க. இது வந்து உலகின் மிக நீளமான நெடுஞ்சாலை சுரங்கப்பாதை இந்தியாவில் அமைந்துள்ளது. இது வந்து கடல் மட்டத்திலிருந்து ஐயாயிரம் மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளதுன்னு போட்டிருக்காங்க. இதுதான் தப்பு. ஏன்னா இது கடல் மட்டத்திலிருந்து பத்தாயிரம் மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளது. அதனை அனைத்து தட்பவெப்ப நிலைகளிலும் பயணம் செய்யும் சுரங்கப்பாதையின் நீளம் ஒன்பது புள்ளி ஜீரோ ரெண்டு கிலோமீட்டர் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. இதுவும் சரி. இது எல்லைப்புற சாலை அமைப்பால் உருவாக்கப்பட்டது. இதுவும் சரி. இதுல தவறானது வந்து இந்த ஆப்ஷன் பி, கடல் மட்டத்திலிருந்து ஐயாயிரம் மீட்டர் உயரத்தில் உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இது வந்து பத்தாயிரம் மீட்டர் உயரத்தில் உள்ளது. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் முதல் கிசான் ரயில் இவ்விடங்களுக்கிடையே இயக்கப்படுகிறது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி மகாராஷ்டிரம் மற்றும் பீகார். இந்தியாவின் முதல் கிசான் ரயில் இவ்விடங்களுக்கிடையே இயக்கப்படுகிறது, மகாராஷ்டிரம் மற்றும் பீகார். நெக்ஸ்ட் கொஸ்டின், அகலப்பாதை ரயில்வேயின் அகலம். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி ஒன்னு புள்ளி ஆறு ஏழு ஆறு மீட்டர். அதாவது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டருக்கு கொஞ்சம் அதிகமா, சாரி ஒன்றரை மீட்டருக்கு கொஞ்சம் அதிகமா, அதாவது ஒன்று புள்ளி அறுநூத்தி எழுவத்தாறு. இதை வந்து பாயிண்ட்டுக்கு அப்புறம் வந்துட்டா அறுநூத்தி எழுவத்தாறுன்னு படிக்கக்கூடாது, ஆறு ஏழு ஆறுன்னு தான் படிக்கணும். ஆஹ் இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி ஒன்று புள்ளி ஆறு ஏழு ஆறு மீட்டர்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியா உலக அளவில் தபால் அமைப்பில் எப்போதிலிருந்து உறுப்பினராக உள்ளது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தாறு. இந்தியா உலக அளவில் தபால் அமைப்பில் எப்போதிலிருந்து உறுப்பினராக உள்ளது? ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தாறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தென்மேற்கு ரயில்வேயின் தலைமையகம் எங்குள்ளது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஹூப்ளி. தென்மேற்கு ரயில்வேயின் தலைமையகம் எங்குள்ளது? ஹூப்ளி. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய விமான நிலையங்களின் ஆணையம் எப்போது அமைக்கப்பட்டது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி ஒன்னு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு. இந்திய விமான நிலையங்களின் ஆணையம் எப்போது அமைக்கப்பட்டது? ஒன்னு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றுள் எது தவறாக இணைக்கப்பட்டுள்ளது? இங்க வந்து ரயில் மண்டலங்களும் அதனோட தலைமையகமும் கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து மத்திய வடக்கு ரயில்வே அப்படிங்கிறதோட தலைமையகம் வந்து அலகாபாத், இது சரி. மேற்கு ரயில்வேவோட தலைமையகம் வந்து மும்பை, ஆனா இங்க மங்களூர்னு கொடுத்திருக்காங்க, இது தப்பு. மத்திய ரயில்வேயின் தலைமையகமும் மும்பை தான், ஆனா இங்க ஜான்சின்னு கொடுத்திருக்காங்க, இதுவும் தப்பு. மத்திய கிழக்கு ரயில்வே ஆஹ் ஹாஜிபூர் ஹாஜிபூர் மத்திய கிழக்கு ரயில்வே அப்படிங்கிறது ஹாஜி ஹாஜிபூர். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் எது தவறாக இணைக்கப்பட்டுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. இதுல வந்து ரெண்டு மற்றும் மூணு மற்றும் தவறு. ஏன்னா மேற்கு மத்திய இந்த ரெண்டு ரயில்வே மண்டலத்துக்கும் தலைமையகம் வந்து மும்பை தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், கிழக்கு மத்திய ரயில்வேயின் தலைமையிடம் எங்கு அமைந்துள்ளது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி ஹாசிபூர். கிழக்கு மத்திய ரயில்வேயின் தலைமையிடம் எங்கு அமைந்துள்ளது? ஹாசிபூர். ஆஹ் கிழக்கு ரயில்வேனா கொல்கத்தா, இதே கிழக்கு மத்திய ரயில்வேனா ஹாசிபூர். பின்வருவனவற்றுள் இந்தியாவின் இரண்டாவது பெரிய துறைமுகம் எது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி சென்னை. பின்வருவனவற்றுள் இந்தியாவின் இரண்டாவது பெரிய துறைமுகம் எது? சென்னை. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் முதல் புறநகர் ரயில் போக்குவரத்து எங்கு தொடங்கப்பட்டது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி மும்பை. இந்தியாவின் முதல் புறநகர் ரயில் போக்குவரத்து எங்கு தொடங்கப்பட்டது? மும்பை. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றில் எது இந்தியாவின் முதலாவது ஆறு வழி அதிவேக விரைவு பாதை ஆகும்? இந்த கொஸ்டினுக்கு answer option C Mumbai Pune விரைவு பாதை. பின்வருவனவற்றில் எது இந்தியாவின் முதலாவது ஆறு வழி அதிவேக விரைவு பாதையாகும்? மும்பை டு பூனே விரைவு பாதை. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றுள் எந்த இந்திய ரயில்வே மண்டலம் குறித்து தவறாக பொருத்தப்பட்டுள்ள விடையை காண்க. இதுல வந்து தெற்கு சென்னை அப்படிங்கிறது சரி, மத்திய பகுதி அப்படிங்கிறது ஜெய்ப்பூர்னு கொடுத்திருக்காங்க. ஆனா மத்திய பகுதி மும்பைன்னு மேலதான் பார்த்தோம், அதனால இதுதான் தவறானது. வடக்கு வந்து புதுதில்லி, கிழக்கு கொல்கத்தா. பின்வருவனவற்றுள் இந்திய ரயில்வே மண்டலம் குறித்து தவறாக பொருத்தப்பட்டுள்ள விடையை காண்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி மத்திய பகுதி ஜெய்ப்பூர்னு கொடுத்திருக்காங்க, ஆனா மும்பை.
நெக்ஸ்ட் கொஸ்டின், ஹூப்ளியை தலைமையிடமாக கொண்ட ரயில்வே மண்டலம் எது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி தென்மேற்கு ரயில்வே மண்டலம். ஹூப்ளியை தலைமையிடமாக கொண்ட ரயில்வே மண்டலம் எது? தென்மேற்கு ரயில்வே மண்டலம். நெக்ஸ்ட் கொஸ்டின், தங்க நாற்கர சாலைகளின் நான்கு பிரிவுகள் கீழ்கண்ட நகரங்களை இணைக்கிறது. ஆஹ் இதுல வந்து டெல்லி மும்பை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஆயிரத்தி நானூத்தி பத்தொன்பது கிலோமீட்டர், மும்பை சென்னை அப்படிங்கிறது ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர், சென்னை கொல்கத்தா அப்படிங்கிறது ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி நாலு கிலோமீட்டர், கொல்கத்தா டெல்லி அப்படிங்கிறது ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி மூணு கிலோமீட்டர். மேலே உள்ள பிரிவுகளின் நீளத்தை இறங்கு வரிசையில் கருத்தில் கொண்டு கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீட்டை பயன்படுத்தி சரியான பதிலை தேர்ந்தெடுக்கவும். இதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா சென்னை கொல்கத்தா, இதுதான் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி நாலு கிலோமீட்டர். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா கொல்கத்தா டெல்லி, இது ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி மூணு. அதுக்கடுத்து டெல்லி மும்பை ஆயிரத்தி நானூத்தி பத்தொன்பது, கடைசியா மும்பை சென்னை ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூறு. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ மூணு நாலு ஒன்னு ரெண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று இந்தியாவின் அதிக மக்கள் தொகை கொண்ட பகுதிகள் நீர்வளம் மிக்கது, வேளாண்மைக்கேற்ற மண் வளம் மிக்க தாழ்நிலங்கள் மற்றும் எளிதான போக்குவரத்து வசதியை கொண்டிருப்பது. காரணம், அதிக மக்கள் அடர்த்தி பகுதிகள் பழமையான குடியிருப்புகளையும் கொண்டுள்ளது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ, ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, மேலும் ஆர் ஏயின் சரியான விளக்கமாகும். நெக்ஸ்ட் கொஸ்டின், மத்திய உள்நாட்டு நீர் போக்குவரத்து கழகத்தின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி கொல்கத்தா. மத்திய உள்நாட்டு நீர் போக்குவரத்து கழகத்தின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? கொல்கத்தா. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றுள் எந்த நான்கு முக்கிய பெருநகரங்கள் தங்க நாற்கர திட்டத்தின் கீழ் இணைக்கப்பட்டுள்ளது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி புதுடெல்லி, கொல்கத்தா, சென்னை மற்றும் மும்பை. பின்வருவனவற்றுள் எந்த நான்கு முக்கிய பெருநகரங்கள் தங்க நாற்கர திட்டத்தின் கீழ் இணைக்கப்பட்டுள்ளது? புதுடெல்லி, கொல்கத்தா, சென்னை மற்றும் மும்பை. நெக்ஸ்ட் கொஸ்டின், எது தவறாக பொருந்தியுள்ளது? ரயில் மண்டலங்கள் மற்றும் தலைமையிடம். மத்திய ரயில்வே சென்னைன்னு கொடுத்திருக்காங்க, இதுதான் தப்பு. ஏன்னா மத்திய ரயில்வே மும்பை, கிழக்கு ரயில்வே கொல்கத்தா, வடக்கு ரயில்வே புதுடெல்லி, மேற்கு ரயில்வே மும்பை. இது எல்லாமே சரி. இதுல வந்து தவறானதுதான் கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ மத்திய ரயில்வே சென்னை அப்படிங்கிறது தப்பு, ஏன்னா மும்பை தான் வரணும். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் தகவல் தொடர்பு தொழில்நுட்பத்தின் வளர்ச்சியின் மைல்கற்களின் கால வரிசையை வரிசைப்படுத்தவும். இதுல ஃபர்ஸ்ட் வந்து முதல் கம்பியில்லா தந்தி நிலையம் சாகர் தீவுக்கும் சாண்ட்ஹெட்ஸ் இடையே நிறுவப்பட்டது. இது எப்பன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுல. சிம்லாவில் முதல் தானிய தானியாங்கி பரிமாற்றம் நிறுவப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுக்கும் இடைப்பட்ட காலத்துலதான் வந்து இதை வந்து நிறுவியிருப்பாங்க.
நெக்ஸ்ட் வந்து யூகே மற்றும் இந்தியாவுக்கு இடையே ரேடியோ தொலைபேசி அமைப்பு துவக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல. உள்நாட்டு தகவல் தொடர்புக்கான முதல் செயற்கைக்கோள் பூமி நிலையம் ஆஹ் செகந்திராபாத் அப்படிங்கிற கொடுத்திருக்காங்க. ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா அகமதாபாத்ல தான் நிறுவப்பட்டது. ஆஹ் இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. இது வந்து பாத்தீங்கன்னா கால வரிசைப்படி வரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. இது வந்து வரிசையா தான் கொடுத்திருக்காங்க, ஒன்னு ரெண்டு மூணு நாலு. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்னு, செகண்ட் ஸ்டேட்மெண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு, தேர்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு, ஃபோர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. இது வந்து வரிசையா தான் இருக்கு. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி ஒன்னு ரெண்டு மூணு நாலு. முதல் கம்பியில்லா தந்தி நிலையம் வந்து சாகர் தீவுக்கும் சான்ஹெட்ஸுக்கும் இடையே நிறுவப்பட்டது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுல. சிம்லாவில் முதல் தானியங்கி பரிமாற்றம் நிறுவப்பட்டது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு. யூகே மற்றும் இந்தியாவுக்கு இடையே ரேடியோ தொலைபேசி அமைப்பு துவக்கப்பட்டது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல. உள்நாட்டு தகவல் தொடர்புக்கான முதல் செயற்கைக்கோள் பூமி நிலையம் இங்க வந்து செகந்திராபாத்னு கொடுத்திருக்காங்க. ஆனா வந்து அது அகமதாபாத்ல நிறுவப்பட்டது. அது பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி ஒன்னு ரெண்டு மூணு நாலு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பிலாஸ்பூர் டேஸ் மண்டல ரயில்வேயின் தலைமையகம். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி தென்கிழக்கு மத்திய ரயில்வே. பிலாஸ்பூர் டேஸ் மண்டல ரயில்வேயின் தலைமையகம் தென்கிழக்கு மத்திய ரயில்வே. நெக்ஸ்ட் கொஸ்டின், மாசாகான் கப்பல் கட்டும் தளம் அமைந்துள்ள இடம் மும்பை. மாசாகான் கப்பல் கட்டும் தளம் அமைந்துள்ள இடம் மும்பை. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த அமைச்சகம் சஞ்சார் சாத்தி போர்ட்டலில் டிஜிட்டல் நுண்ணறிவு தளம் மற்றும் சாக்சி வசதியை தொடங்கியது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி தகவல் தொடர்பு அமைச்சகம். எந்த அமைச்சகம் சஞ்சார் சாத்தி போர்ட்டலில் டிஜிட்டல் நுண்ணறிவு தளம் மற்றும் சாக்சி வசதியை தொடங்கியது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி தகவல் தொடர்பு அமைச்சகம். இந்த வீடியோல போக்குவரத்து மற்றும் தகவல் தொடர்பு பத்தின பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு நன்றி, வணக்கம்.